ஒவ்வொரு செயலையும் செய்ய தயங்கிக் கொண்டே இருந்து பிறகு செய்துதான் பார்ப்போமே என்று செய்ய தொடங்கி அதில் வெற்றியை நிலைநாட்டும் மகர ராசி அன்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புத்தாண்டானது உங்களுடைய வாழ்க்கையில் திசை திருப்பக்கூடிய ஆண்டாக அமைய இருக்கிறது. இந்த ஆண்டு உங்களுக்கு மேன்மையை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். பொருளாதார முன்னேற்றம், பொருளாதார வளர்ச்சி இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்கும். பல வழிகளில் ஆதாயம் பெருகும். இந்த ஆண்டை பொறுத்தவரை உங்களுக்கு எதிரி என்று ஒன்று இருந்தால் அது நீங்கள் மட்டும்தான். உங்களுக்கு நீங்களே தான் எதிரி. அதனால் ஒவ்வொரு செயலையும் ஒரு முறைக்கு இருமுறை நீங்களே உங்களுக்கு நீங்களே பரிசோதித்து செய்து பாருங்கள். நல்ல ஒரு முறைக்கு யோசித்து ஒவ்வொரு முடிவும் எடுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். தொழில் சின்ன சின்ன இடையூறுகள் தடைகள் இருக்கும், பெருசாக ஒன்றும் பாதிப்பு வராது. அதே போல் விரயங்கள் நிறைய வரும். சம்மந்தம் இல்லாமல் ஒரு சில விரயங்கள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதெல்லாம் இயல்பானதான். அதுவும் நீங்கள் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வருவாயும் பெருகும். இந்த ஆண்டு இந்த வருவாய் அதே மாதிரி செலவுங்கள் இதெல்லாம் வந்து நம்மளுடைய கண்ட்ரோலில் கட்டுக்குள் இருப்பதற்கு பிரம்மதேவரை தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்களோட வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கும். திருமணம், திருமண உறவு இதெல்லாம் சற்று ஏற்றத்தாழ்வோடு தான் இருக்கும், நிலையாக இருக்காது. ஒரு நேரம் இருக்கக்கூடிய அந்த மகிழ்ச்சி மனநிறைவு மறுநேரம் இருப்பதற்கு வாய்ப்பு கொஞ்சம் குறைவு தான். அதே போல் குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். குழந்தை, நீண்ட நாளாக தடைப்பட்டு வந்த குழந்தை இந்த ஆண்டு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதுவும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதே போல் இந்த ஆண்டு உங்களுக்கு எல்லாமே நடுத்தரமாக அமைகிறதுக்கு தான் சிறப்பாக இருக்குது. ஏற்றம் இறக்கம் எல்லாமே நடுத்தரமாகத்தான் இருக்கும். ரொம்பவும் உயரமாக இல்லாமலும் ரொம்பவும் தாழ்வாகவும் இல்லாமல் நடுத்தரமான அமைப்பு இந்த ஆண்டு உண்டு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசியில் பிறந்தவங்க, உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தொடர்ந்து விநாயகரை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மகாவிஷ்ணுவை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நல்ல வளர்ச்சியை மேன்மையை கொடுக்கும்.